ஆக்டர் yogibabu அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல thalapathy பத்தியும் தமிழக வெற்றி கழகம் பத்தியும் பேசியிருக்காரு. அதாவது வாரிசுல yogibabu அவர்களுக்கு thalapathy கிஸ் பண்ற அந்த ஒரு ஃப்ரேமை காட்டி தளபதியோட உங்களோட பாண்டிங் எப்படி அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு தளபதிக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், உதாரணத்துக்கு இந்த போட்டோவே சொல்லலாம். ஏன்னா படத்துல ஆக்சுவலா thalapathy எனக்கு கிஸ் பண்ற மாதிரிலாம் அவங்க எழுதவே இல்லை. இது வந்து தளபதியே என் மேல இருக்கிற அன்பால ஸ்பாட்ல பண்ணாரு. ஸோ அதுதான் என் மேல அவர் வச்சிருக்கிற அன்பு. அண்ட் கடந்த சில வருஷங்கள்ல தளபதியோட அதிகமா நடிச்ச காமெடியன் நான் தான். ஸோ ரீசெண்டா தொடர்ந்து அவரோட டிராவல் பண்ணியிருக்கேன். தென் இப்போ புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதை பத்தி நீங்க அவர்கிட்ட பேசுனீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவர்கிட்ட அது சம்பந்தமா வாழ்த்துலாம் சொல்லிட்டேன். அண்ட் அவருக்கு கண்டிப்பா அரசியல்லையும் நல்லதே நடக்கும் அப்படின்ற மாதிரி tvk பத்தியும் பாசிட்டிவா பேசியிருக்காரு. அண்ட் yogibabu அவர்கள் சொல்ற மாதிரியே தளபதியோட ரீசெண்டா அதிகமா ஒர்க் பண்ணது இவர் தான். பட் அது எல்லாத்துலயுமே பயங்கரமா காமெடி பண்ணாரானா கோட் படத்துல கம்மியா வந்தாலும் சிரிக்கிற மாதிரி இருந்துச்சு காமெடிலாம். மற்றபடி சர்க்கார், பிகில், மெர்சல் இதுலலாம் ஓரளவுக்கு அங்கங்க ஒரு ஒரு காமெடி ஒர்க் ஆயிருக்கும். வாரிசுல yogibabu அவர்களை விட thalapathy நிறைய காமெடி பண்ணியிருப்பாரு. அண்ட் yogibabu அவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல இயக்குனர் கையில மாட்டினா அவர் சூப்பரா காமெடி பண்ணுவாரு. Comali, love today, Maaveeran, then Jailer, டாக்டர்னு இந்த மாதிரி நல்ல இயக்குனர்களோட படத்துல இவரோட காமெடிலாம் சூப்பரா இருக்கும். ரீசெண்டா வந்த vijay Sethupathi அவர்களோட ஏஸ் படத்துல கூட இவரோட காமெடி நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க. ஸோ அந்த படம் ஓடிடியில வந்ததுக்கு அப்புறம் அது உண்மையான்னு பார்க்கணும். அண்ட் நெக்ஸ்ட் இப்போ ஜெயம் ரவி அவர்களோட டைரக்ஷன்ல இவர் ஹீரோ ஒரு படம் பண்ண போறாரு. ஸோ அந்த படம் எப்படி இருக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.